என்ன இடையில ஆள் வருது, கூட வர மாட்டேங்குது. நீ சாப்பிட்டீங்களா? ஐயா வாங்க. அதெல்லாம் சாப்பிட்டீங்களா? ஆமா.
பேனர் வளர்ந்துருக்கா இல்லை நான்?
எங்களை எல்லாம் வரவேற்க வந்துள்ள தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையுடைய முதல்வர் திரு டாக்டர் சிவகுமார் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டுள்ள நம்முடைய கோட்டாட்சியர் திரு பிரபு அவர்களே, மற்றும் நம்முடைய இந்த திட்டத்தை முறையாக செயல்படுத்தி வரும் மகளிர் இந்த இந்த துறை மிக முக்கியமான ஒரு பணி, சேவை பணி, அர்ப்பணிப்பு பணி. ஆகவே இந்த பணியை தேர்ந்தெடுத்த உங்கள் உங்களை எல்லாம் நிச்சயமாக பாராட்ட வேண்டும். ஏனென்றால் சாதாரண எல்லாராலையும் நர்சிங் வேலை பார்க்க முடியாது, டாக்டர் வேலை பார்க்க முடியாது இல்லையா? நேரங்காலம் கிடையாது. ஒரு கேஸ் வந்தால் ஓடி போகக்கூடிய ஒரு பணி. அதனால் இந்த இந்த ப வேலையை நீங்கள் தேர்ந்தெடுத்ததே உங்கள் அத்துணை பேருக்கு எனது மனமா மனதார வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள் என்பதை நான் மனதார வாழ்த்துகிறேன். அதுபோல் இந்த நிகழ்வும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கொரோனாவோட முதலமைச்சர் ஆனார். நம்ம அப்போல்லாம் ஓட்டுக்காக இல்லை ஆக்சிஜனுக்காக சிரமப்பட்டுட்டு இருந்தோம். நிறைய பேர் ஃபீல்டில் பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. அவ்வளோ சிரமம் அந்த நேரத்தில் அவர் பணியாற்றியவர். கொரோனா பேஷண்ட் இருக்கிற அந்த வார்டிலே வந்து அவர் உள்ளே போனதை ஒரே முதல்வர் நம்முடைய முதலமைச்சர்னு சொல்லலாம். உங்களை போல அவரும் நீங்கள் பணி செய்கிற இடத்துக்கு வந்தாங்க. அந்த அளவுக்கு பணியை தொடங்கியவர் அல்லும் பகலும் ரெஸ்டே கிடையாது. ஓய்வு அவரும் ஓய்வு எடுக்கிறதில்ல, எம்எல்ஏ போல எங்களையும் ஓய்வு எடுக்க விடுறதில்ல. எல்லா வேலைகள் தொடர்ந்து பணி செய்து வருகிறார்கள். இன்னைக்கு தமிழகம், தமிழ்நாடு இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக வளர்ச்சி பெற்றுள்ளது. அது தனிநபர் வருமானமாக இருக்கலாம்.
இல்லை வளர்ச்சி திட்டங்களாக இருக்கலாம், இல்லைன்னா கட்டமைப்பு வசதிகளாக இருக்கலாம், பொருளாதார வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி, வறுமை கோட்டு பட்டியல் கீழே உள்ளுடைய எண்ணிக்கை குறைஞ்சிருக்குது, கல்வியிலே அசூர ஒரு வளர்ச்சி, இவ்வாறு நம்ம வந்து அடுக்கிக் கொண்டே போகலாம். இன்னைக்கு தமிழகம் முதன்மை மா-, இந்தியாவிலே முதன்மை மாநிலம் என்று அறிவிக்கை செஞ்சது யாருன்னா ஒன்றிய அரசு, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா. அவங்களுடைய ஸ்டாட்டிஸ்டிக்கல் டீட்டெயில்ஸ் வந்து சொல்லுது தமிழ்நாடு இந்தியாவிலேயே முதன்மை மாநிலம் அப்படின்று இன்னைக்கு பாராட்டப்பட்ட அளவுக்கு அவர் இன்னைக்கு தான் சொல்றார். இதுக்காக தான் நம்ம பணி செஞ்சோம், இன்னும் தொடர வேண்டும். தமிழகத்தை இன்னும் நான் அசுர வேகத்தில் வளர்ச்சியை நோக்கி நான் பணி செய்திட வேண்டும் என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், அ, சூளுரை உரைத்து இன்னைக்கு பணி செய்து வருகிறார்கள். ஆகவே அதில் இந்த ஒரு எப்படி நமக்கு சமூக நீதி, கல்வி வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி, பெண்கள் மேம்பாடு, பெண்களுக்கு நல்ல வாய்ப்பு கொடுக்கறது, ஆம், ஒடுக்கப்பட்டவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கறது, அவர்களுக்கு வசதிகள், நிதி உதவி, கடன் உதவி, தொழில் வளர்ச்சி, அவர்களுக்கு முன்னேற்றும் வகையால் நம்முடைய பல்வேறு திட்டங்கள். குறிப்பாக இன்னைக்கு வந்து வெளிநாட்டில் முந்நூற்றி அறுபத்தெட்டு மாணவிகள் படிக்கிறாங்க. ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டி, ஆ, போன்ற பெரிய பெரிய யூனிவர்சிட்டியில் உலகமெங்கும், அது இங்கிலாண்டாவாக இருக்கலாம், இல்லைன்னா அமெரிக்காவாக இருக்கலாம், சிங்கப்பூராக இருக்கலாம், ஆஸ்திரேலியா, எல்லா இடத்துலையும் படிக்கிறாங்க நம்ம பிள்ளைங்க. அது வந்து அதற்கு முழு செலவையும் அரசு ஏற்றுக்கிடுது. முழு செலவையும் அவங்க யூஜி முடிச்ச அப்புறம் பிஜி உயர்கல்வி படிக்க விரும்புகிறவங்களுக்கு, ஆதிதிராவிடர் மாணவர்களுக்கு முழு செலவையும் அரசு ஏற்று வந்து படிக்க வைக்கிறாங்க. அந்த திட்டம் வந்து கடந்த ஆட்சியிலையும் இருந்தது. கடந்த ஆட்சியில் பயனடைந்தோர் வெறும் ஆறு பேர் மட்டும்தான். இந்த ஆட்சியில் முந்நூற்றி அறுபத்தெட்டு பேர் நமக்கு வந்து இன்னைக்கு உலகமெங்கும் பரவி உயர்கல்வி படிச்சுட்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கு வேண்டிய அத்தனை செலவையும் அரசு ஏற்கிறது. எவ்வளோ ரூபான்னு நினைச்சீங்க? முப்பத்தஞ்சு லட்சம், முப்பத்தி எட்டு லட்சம், நாற்பத்தஞ்சு லட்சம். ஆகவே யாரெல்லாம் வந்து தகுதியுள்ள மாணவர்கள் அவர்களை இன்னும் மேலும் மேலும் முன்னேற்றுவதற்கு நம்முடைய தமிழ் சமுதாயமே முன்னேற வேண்டும் என்ற முறையில் பல்வேறு திட்டங்கள் செய்து வருகிறார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். ஆகவே இந்த ஒரு மடிக்கணினி இறுதி ஆண்டு மாணவர்களுக்கு வழங்கப்படுகிறது. மிகவும் தரமான ஒரு பெரிய பெரிய கம்பெனியில் ஏசர், ஹெச்பி போன்ற பெரிய இன்டெல் போன்ற பெரிய பெரிய நிறுவனங்களுடைய அந்த மடிக்கணினி நம்முடைய மாணவர்களின் நலனுக்காக வழங்கப்படுகிறது. அதுபோல் அதில் வந்து எல்லா நம்முடைய அறிவை தேடக்கூடிய தன்னைத்தானே நம்முடைய மருத்துவ தொழில்ன்றது மிக மிக முக்கியமானது, அப்டேட் ஆகுது இல்லையா? உங்களுக்கே நீங்கள் வந்து நிறைய என்னென்ன புதிய கண்டுபிடிப்புகள், நல்ல ஒரு தொழில்நுட்ப வளர்ச்சினா நம்ம மெடிக்க மெடிக்கலை தான் சொல்லணும், மெடிசன் தான் சொல்லணும். ஏன்னா நம்முடைய மருத்துவ தலைநகரமே சென்னை தான். உலக அளவில் எல்லா பேஷண்ட்டும் சென்னையில் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. நம்ம மாநிலம் இந்தியாவின் பிற பகுதி மட்டும் இல்லை, உலகத்தில் இருந்து கூட நம்ம வந்து அங்கே தங்கி இருந்து மருத்துவ சிகிச்சை எடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மருத்துவத்தின் தலைநகரமாக சென்னை இருக்குது. நம்ம இந்தியாவிலே மருத்துவத்தில் இவ்வளோ ஒரு பிஹெச்சி துணை சுகாதார நிலையம், ஆரம்ப சுகாதார நிலையம், மருத்துவமனை எல்லாம் இருக்கிறது இது தமிழ்நாட்டில் தான். பிற மாநிலங்கள்லாம் கஷ்டப்பட்டாங்க கொரோனாவில், டெத்து வந்து அவாய்ட் பண்ண முடியல. ஆனால் நம்ம அப்படி இல்லை. ஏன்னா ஒரு ம- மருத்துவமனை, அதில் ஒரு வசதிகள், அதுக்கு ஒரு நர்ஸு, ஒரு டாக்டர்ன்ற மாதிரி நல்ல வசதி உள்ள ஒரு மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு. அதனால் நமக்கு வந்து நீங்கள் அப்டேட் ஆகிறது மிக மிக முக்கியன்றது நீங்களும் அறிவீர்கள். நீங்கள் அப்படி தான் ஆயிட்டு இருக்கிறீங்க. படித்து முடித்து ஒரு பத்து வருஷம் சர்வீஸ், இருபது வருஷம் சர்வீஸ் பண்ண டாக்டராக இருந்தாலும் இப்போ உள்ள நவீன தொழில்நுட்பத்தெல்லாம் நீங்கள் கற்றுக்கொண்டே தான் இருக்கிறீர்கள். ஆகவே அந்த அப்டேட் பண்ணுறதுக்கு இந்த ஒரு லேப்டாப் நிச்சயமாக உங்களுக்கு மடிக்கணினி உபயோகமாக இருக்கும். அதனால் குறிப்பாக அறிவை தேடக்கூடிய இளைய தலைமுறையினருக்கு உபயோகமாக இருக்கும். நல்ல ஒரு காரியத்துக்காக உங்களை நீங்களே மேம்படுத்திக் கொள்வதற்காக, உங்கள் திறனை வளர்த்து கொள்வதற்காக, உங்களை தகுதியுள்ளவர்களாக மேலும் மேலும் மேம்படுத்துவதற்காக நீங்கள் வந்து இதை பயன்படுத்துங்க. நல்ல நிச்சயமாக நீங்கள் நல்ல முறையில் தான் பயன்படுத்துவீர்கள் என்பதை நான் உறுதியோடு மெடிக்கல் ஃபீல்டில் உள்ள அத்துணை மாணவர்களையும் நான் நம்பி உங்கள் அத்துணை பேரையும் வாழ்த்துகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. ஏஐ வச்சு குரிய சந்தா கூட கட்டி அதில் இருக்குது பார்த்துக்கோங்க. அதே போல் கோடிங், ஏஐ டூல்ஸ் எல்லாமே இருக்குது. நிச்சயமாக நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்த வேண்டும் கூறிக்கொண்டு அத்துணை மாணவர்களுக்கும் ஆஹ், தமிழர் திருநாள்.
சுசீலையா,
எனக்கு தெரியாதுன்ட்டேன்.
செல்வன் முகமது பாகிம், செல்வி ஐஸ்வர்யா, செல்வி அனுஸ்ரீ, செல்வன் ரிஷிதரன்,
நிறைய பேர் கொடுப்பாங்க. நான் சொன்னா தெரிஞ்சு உங்களுக்கு.
செல்வன் ஹரிகிருஷ்ணன், செல்வன் முகமது பாகிம், செல்வி ஐஸ்வர்யா, செல்வி அனுஸ்ரீ, செல்வன் ரிஷிதரன்.